இது பார்த்திங்கன்னா இது ஒரு ஆர்டினரி காட்டன் பாக்ஸ் தான். இதை வந்து நல்லா நான் க்ளீன் பண்ணிட்டேன். இந்த பல்பு நல்லா க்ளீன் பண்ணியிருக்கேன். இது ஒரு சின்ன ஃபேனு வச்சுருக்கேன். இது ஃபார்ட்டி வாட்ஸ் பல்பு. அப்புறம் இதுக்கு கீழே வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு அதுக்கு மேலே ஒரு நியூஸ் பேப்பர் வந்து போட்டிருக்கேன். இப்போ இந்த நியூஸ் பேப்பர் மேலே டிஷ்யூ பேப்பர் வந்து விரிச்சிருக்கேன். இந்த பாக்ஸ் வந்து எவ்வளோ க்ளீனாக இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். இது வந்து டஸ்ட்டு படாமல் நம்ம பார்க்கணும். இந்த எக்கு வந்து ஹேச்சிங்க்கான எக்கு. இந்த எக்கை வந்து நம்ம இப்போ க்ளீன் பண்ணிக்கலாம். இப்படி நல்லா நல்லா தொடச்சிக்கலாம். இந்த எக்கோட வெயிட் பார்த்திங்கன்னா பன்னெண்டு கிராம்லேருந்து பதிமூணு பதினாலு வரை இருக்குது. இது நல்ல ஒரு பொரிப்பு திறன் வாய்ந்த எக்கு தான். பாருங்கள், உள்ள நல்லா க்ளீனாக தொடச்சி வச்சுருக்கேன். எக்ஸ் ஒய் அப்படின்னு இதை மார்க் பண்ணணும். ஏன் ஏன் அப்படி பண்ணுறோம் அப்படின்னா, முட்டையை திருப்பி வைக்கும் போது நமக்கு வந்து இந்த மார்க் போடலை அப்படின்னாக்கா நமக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும். அதனால் நம்ம வந்து எக்ஸ் ஒய்ன்னு சொல்லி நான் போட்டுக்கிறேன். இப்போ இந்த நான் இந்த மார்க் வந்து நம்ம போடலை அப்படின்னாக்கா ஒரு முட்டையை உருட்டிட்டு ஒரு முட்டை வந்து எல்லா முட்டையும் உருட்டின மாதிரி தெரியும். ஆனால் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு ரெண்டு மூணு முட்டை தவற விட்டுருக்கோம் உருட்டுறதுக்கு. அந்த மாதிரி எல்லாமே ஈவனாக உரு திருப்பி திருப்பி வைக்கணும். நம்ம டெய்லியும் வந்து மூணு அல்லது நாலு முறை வந்து முட்டையை வந்து திருப்பி விடணும். எதுக்காக அந்த மாதிரி திருப்புறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த டெம்ப்ரேச்சர் வந்து ஈவனாக எல்லா பக்கமும் இருக்கணும். அப்போ தான் அது வந்து இந்த சிக்ஸ் வந்து வெளியே வரும்போது இந்த ஓட்டில் வந்து ஒட்டாமல் வெளியே வரும். ஏன்னா ஒரு சை ஒரு சைடு நம்ம வந்து திருப்பிட்டு ஒரு சைடு திருப்பாமல் இருந்தோம் அப்படின்னாக்கா அதனால வந்து நாளைக்கு அந்த அந்த சிக்ஸ் வந்து வெளியே வரும்போது அது வந்து சில பகுதி வந்து அதில் ஒட்டி இருக்கும் ஓட்டோட. அதுக்காக தான் வந்து நம்ம ஈவனாக எல்லாத்தையும் ஒரே மாதிரி முட்டையை திருப்பணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மார்க்கு மார்க்கு போட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு திருப்புறதுக்கு. இப்போ நம்ம வந்து இன்குபேட்டரில் வந்து இதை அடுக்கிடலாம். இந்த ஃபேனுக்கு கீழே இந்த பவுலில் வாட்ரு வச்சுக்கிறோம். வாட்ரு எதுக்கு அப்படின்னாக்கா இந்த மாய்ஸ்டருக்காக. இது வந்து தெர்மாஸ்டேட்டு, இதை வந்து முட்டை மேலே வச்சுக்கலாம். இப்போ முட்டையை வந்து நம்ம இந்த ஸ்பேஸில் அடுக்கிடலாம். எல்லா இதுலேயும் எக்ஸ் மார்க் தெரிகிற மாதிரி அடுக்கியிருக்கேன். இப்போது நாளைக்கு மார்னிங் வந்து நான் வந்து இதை திருப்பி வைக்கணும். ஒரு நாளைக்கு மூணு அல்லது நாலு முறை திருப்பி விடணும் இதை. இப்போ இந்த தெர்மாஸ்டாட்டை எடுத்து இந்த எக்கு மேலே இப்படி நம்ம வச்சுக்கணும். அப்போ தான் அதை வந்து கரெக்டாக அது நமக்கு டெம்பரேச்சர் காட்டும். ஓகே, இப்போ நம்ம ஆன் பண்ணலாமா? ஓகே, இப்போ இதோட டெம்பரேச்சர் உங்களுக்கு நான் காட்டுறேன். Thirty seven point five temperature. இதோட மாய்ஸ்டர் வந்து சிக்ஸ்டி இருக்கணும். இப்போ இதை நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடலாம்.
இப்போ வந்து நம்ம வந்து brooding எப்படி போடுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ சிக்ஸ் வந்து ஒவ்வொன்றா வந்து வெளியே வந்துட்டுருக்குது. இப்போது எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு வந்து. இப்போ நம்ம வந்து சிக்ஸ் வந்து அதோட உடம்புல இருக்கிற ஈரம்லாம் காஞ்ச பின்னாடி அந்த சிக்ஸை மட்டும் நான் எடுத்து இந்த ப்ரூடிங்கில் விடுறேன். இப்போ ப்ரூடிங்கில் பார்த்தீங்கன்னா நாற்பது வாட்ஸ் பல்ப் ஒன்று போட்டிருக்கேன். அப்புறம் ஹாட் வாட்ரு இதில் வந்து கருப்பட்டி போட்டு கலந்து நான் வச்சுருக்கேன், அதை வைக்கிறேன். இப்படி வச்சுட்டு அதை சுற்றி நான் வந்து ஃபிஷ் டேங்கோட கல் போடுறேன். நீங்கள் வந்து கோலி குண்டு இருந்தாலும் போட்டுக்கலாம். இது எதுக்கு நான் போடுறேன் அப்படின்னா சிக்ஸு வந்து இந்த தண்ணியில் விழுந்து இறக்காமல் இருக்கிறதுக்காக நான் இதை போடுறேன்.